ஒரு அழகான மாலை நேரம். சூரியன் பொன்னிறமாக கீழ்நோக்கி சென்று கொண்டிருந்தான். உலகம் முழுவதும் ஒரு அமைதியான ஒலி பரவியிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு வயதான ஞானமுள்ள சேவல் ஓய்வெடுப்பதற்காக ஒரு உயரமான மரத்தின் மீது பறந்து சென்றது. தூங்குவதற்கு முன்பு அது தன் சிறகுகளை 3 முறை அடித்து சத்தமாக, கம்பீரமாக குக்கூ என்று கூவியது. காட்டில் ஒரு நரி உணவு தேடிக் கொண்டிருந்தது. அந்த குரலை கேட்ட நரி பசியுடன் மரத்தின் அடியில் வந்தது. சேவலை பார்த்ததும் தன் சூழ்ச்சியால் அதை இரையாக்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தது.
நாம் இந்த சேவலை ஏமாற்றி இரையாக்கி தின்றுவிட வேண்டும்.
நரி மரத்தின் அடியில் நின்று மிகவும் மென்மையான குரலில் பேசத் தொடங்கியது.
அன்புள்ள சேவலே, உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி சொல்லப் போகிறாய்?
இப்போதிலிருந்து எல்லா மிருகங்களும் பறவைகளும் இனிமேல் நண்பர்களாகவே வாழ முடிவு செய்துள்ளன. யாரும் யாரையும் துன்பப்படுத்த மாட்டார்கள். எனவே வா, கீழே இறங்கு. நாம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து அன்பாக பேசலாம்.
புத்திசாலியான சேவல் அந்த நரியின் வஞ்சகத்தை புரிந்து கொண்டது.
<laughs> அதுவா, அருமையான செய்தி. நானும் அதில் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். அந்த மகிழ்ச்சியான செய்தியை நம்முடைய நாய்களுக்கும் சொல்ல வேண்டாமா? பாருங்கள், அவர்கள் இங்கேயே ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதைக் கேட்ட நரி திடுக்கிட்டது. நாய்களா என்று பயத்துடன் கேட்டது.
ஆமாம், அவர்களும் இந்த புதிய நட்பு ஒப்பந்தத்தை கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். அவர்கள் ஏற்கனவே ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாய்களா எங்கே?
இந்த பதிலை கேட்டதும் நரிக்கு உயிரே போனது போல் ஆகிவிட்டது. அது வால் நெளித்து பீதியுடன் அங்கிருந்து வேகமாக ஓடி மறைந்தது.
<laughs>
சேவல் சிரித்துக்கொண்டே தன் சிறகுகளை மடக்கி நிம்மதியுடன் தூங்கச் சென்றது.
கதையின் நீதி.
சூழ்ச்சியாளரின் மாய வலையில் சிக்காதே. விவேகமே உனது கேடயம். மோசக்காரனின் பேச்சை காதில் கொள்ளாதே. பகுத்தறிவே உனது அரண்.